காசா மக்களின் நியாயமான போராட்டத்திற்கு பின் நிற்காதவர்கள் பிணங்களுக்கு சமமானவர்கள். அமெரிக்க ஆதரவு அரபு நாடுகளை விளாசிய ஹிஸ்புல்லா தலைவர். எத்தகைய பாதிப்புகள் ஏற்பட்டாலும் பாலஸ்தீனியர்களை கைவிட மாட்டோம் என சூளுரை. தலைவர்கள் கொல்லப்பட்டாலும் சரி, அவர்கள் வீடுகள் மீது குண்டுகள் விழுந்தாலும் சரி, ஒருபோதும் பாலஸ்தீனிய ஆதரவில் இருந்து பின்வாங்க மாட்டோம் என Hezbollah secretary general Hassan Nasrallah தெரிவித்துள்ளார். பெய்ரூட்டில் அசூரா கவுன்சிலில் பேசிய அவர், உங்களால் எந்த வகைகளில் பாலஸ்தீனை ஆதரிக்க முடியுமோ அந்த வகைகளில் ஆதரியுங்கள். காசா மக்களுக்கு இழைக்கப்படும் அநீதியை கண்டுகொள்ளாதவர்கள், காசா மக்களுக்கு ஆதரவாக நிற்காதவர்கள், காசாவுக்காக போரிட்டு வரும் ஹிஸ்புல்லா ஹவுத்தி படைகளை ஆதரிக்காதவர்கள் இறந்த பிணங்களுக்கு சமமானவர்கள். அவர்களின் உடல் மட்டுமே இயங்குகிறது, இதயமும் ஆன்மாவும் மரித்துவிட்டன என்று அமெரிக்க ஆதரவு முஸ்லிம் அரபு நாடுகளை கடுமையாக சாடினார். காசா மக்களுக்கு ஆதரவான எங்களது இந்த போரானது கொள்கை அடிப்படையிலானது, கருத்தியல் அடிப்படையிலானது, ஆன்மாவை திருப்திப்படுத்துவது தீர்க்கமான ஒன்று என குறிப்பிட்டுள்ளார். இஸ்ரேல் நிகழ்த்தியுள்ள இந்த கொடூரங்கள் மேற்கு நாடுகளைச் சேர்ந்த மனிதநேயம் கொண்ட மக்களிடத்திலும் அமெரிக்க மாணவர் சமூகத்திடம் பெரும் கொந்தளிப்புகளை ஏற்படுத்தியுள்ளது. புதிய ஹிஜ்ரி ஆண்டானது நமது லட்சியங்கள் நிறைவேறும் ஆண்டாகவும், நமது வலிகள் தீரும் ஆண்டாகவும், நமக்கு வெற்றி கிடைக்கும் ஆண்டாகவும் இருக்கும் என நம்புவதாக தெரிவித்தார்.
வீடியோவை உங்களுக்கு வழங்கியோர் W W W dot Aaliya online store dot com. Dry fruits, nuts, Kimia பேரிச்சம்பழம், குழந்தைகளுக்கான விளையாட்டுப் பொருட்கள் உள்ளிட்ட நூற்றுக்கும் மேற்பட்ட பொருட்களை இந்த இணையதளம் மூலம் வீட்டிலிருந்தே வாங்கிக் கொள்ளலாம். மேலும் விவரங்களுக்கு nine zero eight zero three nine four eight two one என்ற வாட்ஸ்அப் எண் மூலமாகவும் தொடர்பு கொண்டு பொருட்களை வாங்கலாம்.